எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே எந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன்.
I am Sridhar Sanjay, MBBS.
Sorry sir, நீங்க டாக்டர்னு தெரியாம உங்களை ட்ரீட்மெண்ட் பண்ண ஆம்புலன்ஸ்ல விடல. Sorry sir.
Okay, leave it. நீங்கள் உங்கள் டியூட்டியை கரெக்டாக தான் பண்ணீங்க. யாரையும் நம்பி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்க கொடுக்கக்கூடாது. அவங்கவுங்க ட்ரீட்மெண்ட்டை அவங்கவுங்க தான் பார்க்கணும். அந்த வகையில் நான் உங்களை பாராட்ட தான் செய்வேன்.
Thank you sir. அம்மா, இவங்க உங்க ஒய்ஃபா சார்?
நாங்கள் லவ்வர்ஸ், இனிமே தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம்.
ஓ அப்படியா சார். உங்களுக்கு இன்னும் மேரேஜே ஆகலையா? ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியல சார். நீங்க ரெண்டு பேரும் அப்படி சூப்பர் ஒரு கப்பல் மாதிரி தெரியுங்க. ஒருத்தருக்கு உடம்புக்கு முடியலன்னு அவ்வளவு துடி துடிக்கிறீங்க நீங்க. என்ன மேரேஜுக்கு முன்னாடி இவ்வளவு பாசமா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீங்க எவ்வளவு பாசமா இருப்பீங்க அவங்க மேல. எனக்கு நினைக்கும் போதுல வியப்பா இருக்கு சார் உங்களை பார்க்கும் போதுல.
Thank you madam.
Okay sir, நாங்க கிளம்புறோம். உங்க மேரேஜுக்கு எங்களுடைய ஆல் the best. உங்க மேரேஜுக்கு எங்களுக்கு இன்விடேஷன் தருவீங்களா சார்? நீங்க தந்தா கண்டிப்பா நாங்க வருவோம்.
ஓகே, கண்டிப்பாக இன்விடேஷன் கொடுத்துடலாம்.
ஓகே சார், நாங்க கிளம்புறோம். நீங்க அவங்களுக்கு சீக்கிரம் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே. எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே.
நீ உனக்கு இதயம் துடிக்குதோ இல்லையோ, என் இதயம் நல்லா ஃபாஸ்ட்டாக துடிக்குது. நீ எப்போதான் கண்ணை திறந்து திறப்ப?
நீ கண்டிப்பா கண்ணை திறன்னு.
ஏன்னா என் பாசம் உன்னை கண்டிப்பாக கண்ணை திறக்க வைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு சோனி.
சோனி, உன்னை நான் அந்த நிலைமையில உன் பக்கத்துல நிக்கணும். நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சு புரிஞ்சு அன்பாவி நம்ம பக்கத்துல நிக்கிற நிலைமையை விட்டு இப்படி உன்னை ஆஸ்பத்திரியில வச்சு உன் பக்கத்துல இருந்து உன்னை தொடுறேனே, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா சோனி? கொஞ்சம் கண்ணை திறந்து பாரா என்ன சோனி. எவ்வளவு காதலோட நான் உன்னை அரவணைச்சுக்கிட்டு இருக்கேன். என் காதல் உண்மையா இருந்தா நீ கண்ணை திறந்து பார்க்கணும் சோனி. என் காதல் உனக்கு புரியுதா சோனி? என் அன்பு உண்மையானா நீ கண்ணை திற சோனி. என்ன நீ புரிஞ்சு என் காதலை ஏத்து நம்ம ரெண்டு பேரும் அன்பா இருக்கும் மூச்சுல உனக்கு கொடுக்கணும்னு நினைச்ச முத்தத்தை நான் அந்த நிலைமையில உனக்கு முத்தம் தாரேன் சோனி. என் அன்பை உணர்ந்து கண்ணை திறந்து பாரு சோனி.
என்றாலும் பாதையில் பூ பூக்கும் முதன் முதலாய் ஒரு மெல்லிய சந்தோஷம்.
முத்தம் கொடுக்கும்போது உன் கை காலெல்லாம் அசைஞ்சதை நான் உணர்ந்தேன் சோனி. உன் மனசுல என் மேல காதல் இருக்கு சோனி.
டேய் சஞ்சய்.
ஆமாண்ணா, நீங்களா?
டேய், நீ ஐஸ் ரோடுக்குள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா பேஷண்ட் கிட்ட? என்னன்னு எனக்கு புரியலையேடா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? டேய், இவங்க உனக்கு தெரிஞ்சவங்களா? ஆக்சிடென்ட் கேஸ்ன்னு போன் பண்ணா அப்புறம் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
அண்ணா, இவ என் ஃப்ரெண்டுண்ணா.
ஏய் சஞ்சய், நீ பண்றத பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரி இல்லடா, ஃப்ரெண்டுக்கு மேல மாதிரி இருக்கு. ஃப்ரெண்டா இது, ஃப்ரெண்டுக்கு மேலயா?
அண்ணா, அது வந்து
புரியுதுடா, நீ நிக்க போச்சுல எனக்கு புரியுது. அம்மா ஆக்சிடென்ட் கேஸ போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டியா? அவங்க பேரண்ட்ஸ்க்குலாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டியாடா?
போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்ணிட்டேன்னா பேரண்ட்ஸுக்கு தான் இனிமே தான் இன்ஃபார்ம் பண்ணணும்.
என்னடா ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
இல்லைன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேண்ணா. நீங்க வந்த நேரம் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேண்ணா.
இவங்கள பார்த்தா ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குடா. ரத்தம் வேற ரொம்ப லாஸ் ஆயிருக்கும் போலடா. இவங்களுக்கு ரத்தம் தேவைப்படும் போல இருக்கு. ரத்தத்தை சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுடா.
சோனிக்கும் எனக்கும் ஒரே பிளட் தானா, நானே அவளுக்கு பிளட் கொடுத்துக்கிறேண்ணா.
கிளம்பியாச்சு. எவ்வளவு நேரம் தான் கிளம்பிக்கிட்டு அப்படியே நிக்கிறது?
என்னடா உங்க கதை ஓவரா போய்கிட்டு இருக்கு.
போலாமாமா?
ஏ சந்தியா, சோனி கடைக்கு போயிட்டு இன்னும் வரலையே. அவ வந்தா தானே சேர்ந்து போக முடியும். அவ வரட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
போய் எவ்வளவு நேரம் ஆகுதுமா, இன்னும் வராளா பாருங்க. அவ எங்கேயாச்சும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கா. சீக்கிரம் போகணுமேன்னு வரவே மாட்டாவ.
சந்தியா, எனக்கு வேற இன்னைக்கு என்னன்னு தெரியல, மனசு ஒரு மாதிரி படபடத்துக்கிட்டே இருக்குது. பிள்ளை வேற போகும்போதுல பிரேக் வேற பிடிக்கலன்னு சொல்லிட்டு போனா போய் அப்பா கடையில் சேர்ந்துட்டாளா என்னன்னு வேற தெரியல. உங்க அப்பாவுக்கு ஒரு போன் போடு, பிள்ளை வந்துட்டாளா என்னன்னு கேட்போம்.
ரூம்ல தான் என் போனை சார்ஜ் போட்டிருக்கேன். நான் போய் எடுத்து அப்பா கிட்ட பேசுறேன்.
போன் அடிச்சு கேளு, தங்கச்சி வந்துட்டாளா நீ அப்பாட்ட.
இதான் நல்ல சமயம். ரகு கிட்ட ஃபோன் அடிச்சு நான் இன்னைக்கு காலேஜுக்கு வர மாட்டேன்னு சொல்லிடுவோம். ஒரு மெசேஜ் கூட போடலாம், அவன் கடந்து தேடிட்டு இருப்பான். ஹாய் ரகு, எங்க இருக்க?
ஏய், எங்க இருக்கா சந்தியா? நான் எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
டேய், நான் காலேஜில் இல்லடா, வீட்டில் இருக்கேன்.
என்னது வீட்டுல இருக்கியா? அப்ப லீவா? காலேஜுக்கு வரலையா இன்னைக்கு?
ஆமா ரகு, இன்னைக்கு நான் காலேஜுக்கு வரல. திடீர்னு தான் அம்மா அப்பாலாம் கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் இன்னைக்கு.
சந்தியா, லீவு நான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ண மாட்டியா? நான் இவ்வளவு நேரம் உன் கிளாஸ் வாசல்ல போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து சரி கால் பண்ணுவேன்னா நீயே கால் பண்ணிட்டா.
ஏய், இவ்வளோ நேரம் எங்கள் அம்மா என் கூடயே இருந்தாங்கடா. நான் இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி ரூமுக்குள்ளே வந்து உனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய் சந்தியா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா? அம்மா, அப்பாட்ட தான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரமா சோனி வந்துட்டாளான்னு கேட்கறதுக்கு உடனே கேட்டுட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே.
ஏ சந்தியா, என்ன என்ன பார்த்தா அப்பான்னு சொல்லிட்டா?
ஏய், அதெல்லாம் ஒரு பதட்டத்தில் வந்த வார்த்தை, அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காத.
ஏ சந்தியா, நான் இன்னைக்கு உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டி. நீ எந்த கோயில்னு சொல்லு, நானும் வாரேன்.
டேய் டேய் வந்துடாதடா, அங்கே எங்கள் அம்மா அப்பா எங்கள் சொந்தக்காரங்களாம் இருப்பாங்கடா, பார்த்தா பிரச்சனை ஆயிரும். நான் நாளைக்கு காலேஜுக்கு வருவேன், அங்கே வச்சு பார்த்துக்கலாம்.
ஏய் ஏய் சந்தியா ப்ளீஸ் டி, நானும் வாரேன்.
சோ ஸ்வீட், நீ கொஞ்சிறதோட சூப்பராக இருக்க, ஆனால் நீ வராண்டாம். ஏ சந்தியா, என்னம்மா பேசிக்கிட்டே இருக்கா? பேசிட்டு வைக்கலையா?
இதோ அம்மா, இந்த பேசிட்டேன், நான் வைக்கிறேன். டேய், எங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கடா, நான் போனை வைக்கிறேன். பாய் பாய்.
ஏ சந்தியா, போனை வச்சிடாத, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். ஏ சந்தியா, போனை வச்சுட்டால.
பாவம் ரகு, நம்ம ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஃபோனை வச்சிட்டோம். சரி பரவாயில்ல, நாளைக்கு காலேஜில் போய் அவனை சமாதானப்படுத்திக்கலாம். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவோம், சோனி வந்துட்டலாம் என்னன்னு கேட்போம். இல்லை அம்மா திட்டுவா. ஹலோ அப்பா, நான் சந்தியா பேசுறேன், கேக்குதா?
சொல்லு மக்களே, எனக்கு கேக்குதுமா.
அப்பா நீங்க பேசுறது இறையுதுப்பா, கிளியரா கேட்க மாட்டேக்கு.
மக்களே, அப்பா ஒரு விஷயமா வெளியே வந்திருக்கோம்மா, அதனால காத்தடிக்குதுல, அதனால கேட்கல. நீ சொல்லு, எனக்கு கேக்குது நீ பேசுறது.
அப்பா, சோனி உங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு கடைக்கு வந்திருக்காப்பா. என்ன வீட்டுக்கு கிளம்பிட்டாளா நீ அம்மா கேட்க சொன்னாங்க.
என்னது, சோனி கடைக்கு வந்திருக்காளா? மக்களே, நான் இவ்வளவு நேரம் கடையில தான்மா இருந்தேன், என்ன வரலையே, இப்பதான் நான் வெளியே வந்திருக்கேன்.
அப்பா, அவ கடைக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆயிட்டுப்பா.
என்னம்மா சொல்ற, ஒரு மணி நேரம் ஆயிட்டா? என்ன அவ கடைக்கு வரலையே, அப்ப எங்க போயிருப்பா?
இப்ப அங்கதான் சாப்பாடு கொண்டு வந்தாப்பா, இன்னும் வரலையா? அவ எங்க போயிருக்கான்னு பாருங்கப்பா கொஞ்சம்.
சரி மக்களே, போன வை, ஃபர்ஸ்ட் புள்ள எங்க போயிருக்கான்னு நான் போய் பாக்கேன்.
இவ்வளவு நேரம் ஆகுது, இந்த சோனிக்கு எங்க போயிருப்பா? எம்மா எம்மா, ஏண்டி அலறிக்கிட்டே வர? உங்க அப்பாவுக்கு தானே போன் பண்ண சொன்னேன், சோனி வந்துட்டாளா என்ன நீ ஏன் இந்த கத்து கத்துறதுக்கு? எம்மா எம்மா, சோனி இன்னும் கடைக்கே போகலையாம்மா? என்னது புள்ள கடைக்கு போகலையா? ஐயோ, கிளம்பி எவ்வளவு நேரம் ஆகுது? ஐயோ, என் புள்ள எங்க போனான்னு தெரியலையே. போமுச்சிலேயே வண்டி பிரேக் பிடிக்கலன்னு சொல்லிட்டே போனாலம்மா என் புள்ள. அப்பமே போவேண்டான்னு சொன்னேன் இல்லையே. ஐயோ, எங்க போனான்னு தெரியலையே. எனக்கு அப்பமே மனசு படபடன்னு இருந்துச்சே. ஐயோ, எனக்கு வேற பயமா இருக்குதே. எம்மா எம்மா பயப்படாதம்மா, அப்பா போய் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காவ, பார்த்துட்டு போன் அடிப்பாவம்மா. ஐயோ சோனியம்மா எங்கம்மா போனா? கோயிலுக்கு வேற போகணும்னு சொன்னேனம்மா, ஆசையா கிளம்பலான்னு சொன்னியே. ஐயோ எங்க போனியே தெரியலையம்மா. ஏ சந்தியம்மா, நீ வீட்டிலே இருந்துக்கம்மா, நான் அப்பா கடை வர போய் புள்ள எங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன். எம்மா அப்பா இவ்வளோ நேரம் வெளியே போயிருந்தாவளாம்மா, இப்போதான் கடைக்கு போறாவும்மா. ஒரு அவ போய் கடையில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா நமக்கு போன் அடிப்பாவும்மா, அதுக்கப்புறம் எதுனாலும் முடிவு எடுத்துக்கலாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா. என் மனசு படபடங்குது சந்தியா, என்னால் வீட்டில் இருக்கவே முடியலையம்மா. கொஞ்சம் அமைதியாக உட்காருமா, நான் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன், நீ போய் சோபாவில் உட்காரு. என் பிள்ளை வேற பிரேக்கு பிடிக்காத வண்டியில போனாலம்மா, பார்த்து போனாலும் என்னமோ தெரியலையம்மா. சோனியம்மா சீக்கிரம் வீட்டுக்கு வாம்மா.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
வேற காலேஜுக்கு வரல, இப்படி சடனாக லீவ் எடுத்துட்டா. அவ வரட்டி நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவளை பார்த்தா தான் அன்னைக்கு நல்லா இருக்கு அந்த பொழுதே. இவ கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்றாளா நம்ம ரகுவை பார்க்கணும்னு? ஆவுனா லீவ் எடுத்துக்கிட்டுதா நமக்கு தான் வருத்தமா இருக்கு அவ வராட்டி. ஏன் சந்தியா, நான் உன் மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கேன். என் லவ்ல ஒரு துளியாச்சும் நீ வச்சிருக்கியாடி? அப்படி வச்சிருந்தா என்னை பார்க்காம வீட்டில் இருக்குமேன்னு கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்ணுவா. ஃபீல் பண்ணாம ஜாலியாக கோயிலுக்கு போறேன்னு சொல்றா. உன்னை நினைச்சு நான் தாண்டி இங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டே நிற்கிறேன். இங்கே அவளை பற்றி நான் காதல் ஃபீலிங் கூட பேசுறது என் ஆளுக்கு அங்கே கேட்டுட்டு போல இருக்க, உடனே ஃபோன் அடிச்சுட்டா. ஷிட், இவனா? நான் உடனே என் ஆளு நினைச்சு அப்படியே கனவு லோகத்துல போயிட்டேன். டேய் மச்சான், என்னடா ஃபோன் பண்ணா சொல்லுடா.
என்னடா மச்சான், குரல்லாம் டல்லா இருக்கு?
அதான் ஃபோன் பண்ணிட்டியேடா, என்னன்னு சொல்லுடா.
என்னடா மச்சான், வேற யார் ஃபோனுக்காவது வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? நான் ஃபோன் பண்ணணும்னு இவ்வளோ காண்டாக்குற?
டேய், என் ஆள் சந்தியா ஃபோனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்டா. ஃபோன் அடிச்சோன்னு அவ தான் நினச்சி ஆசையா எடுத்தா உன் ஃபோன். அதான் கொஞ்சம் காண்டாவிட்டேன். சாரி மச்சான், சாரி. சரி, உன் சாரி பூரிய கொண்டு குப்பையில போடு. அதான் ஃபோன் அடிச்சிட்டாளா, என்னன்னு சொல்லுடா. டேய் மச்சான், அன்னைக்கு நீ ஆளை காமிச்சு ஃபோன் நம்பர் வாங்கி தரேன்னு சொன்னலடா, என்ன எனக்கு வாங்கியே தரல. ப்ளீஸ்டா ஃபோன் நம்பர் வாங்கி தாடா. டேய் கார்த்திக், எனக்கு வாயில் ஏதாச்சும் வந்துட போகுது. உனக்கு ஆள் தான் செட் பண்ணுவாங்க. அவங்க நம்பரு, அப்புறம் வீடு அட்ரஸ் எல்லாமே நானா கண்டுபிடிச்சது தரணும். அது நீ தாண்டா கண்டுபிடிக்கணும். டேய் மச்சான், நான் செய்யற வேலைக்கு அப்படிலாம் அலைஞ்சா அசிங்கமா இருக்கும்டா. ப்ளீஸ்டா, அந்த ஒரு தடவையும்டா. சார் அப்படி சொல்றிய, நீங்க போய் கேட்டா உங்களுக்கு அசிங்கமாயிரும். அதே நான் போய் நம்பரு அட்ரஸ்ன்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்டா எங்களுக்கு அசிங்கம் கிடையாது. நீங்க இப்படி சொல்ல வரீங்களோ? மச்சான் ப்ளீஸ்டா, அந்த ஒரு ஹெல்ப் பண்ணுடா. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்டா. அதுக்கப்புறம் உன்கிட்ட ஹெல்ப்பே கேட்க மாட்டேன்டா. நீயும் சரியான ஆள் தான்டா. ஒவ்வொருத்தையும் காதலுக்காக அவ வீட்டு அட்ரஸ் நம்பரு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வீட்டில் போய் தர்ம அடி வாங்கி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை உஷார் பண்றான். நீ என்ன வச்சு அந்த பொண்ணை உஷார் பண்ண பார்க்க பத்தியா? நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? இன்னைக்கு வேற சந்தியா காலேஜுக்கு வரலடா. அவ கிளாஸ்ல போய் எப்படி நம்பர் வாங்குறதுனே தெரியல. கேட்டு பார்க்கேன், கிடைச்சிச்சுன்னா உனக்கு சென்ட் பண்றேன். என்னடா நீ தாண்டா என் உயிர் நண்பா. நல்லாதான் ஐஸ் வைக்கா, என் உயிரை எடுக்காம இருந்தா போதும், நான் வைக்கிறேன்டா. யார் இந்த பையன்? இவனை நான் முன்ன பின்ன பார்த்ததில்ல. பார்க்க கொரியன் பையன் மாதிரி இருக்கான். இவனுக்கு என்ன காலேஜ் கிரவுண்டுக்குள்ள வேலை?
Hi bro.
யார் நீங்க? காலேஜுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
ப்ரோ, தேர்ட் இயர் எங்க இருக்கு?
என்னப்பா, தேர்ட் இயர்ல யாரும் பார்க்கணுமா?
No no no.
காலேஜில் சார் யாரையும் பார்க்க வந்தீங்களா?
No no no.
டேய், அப்ப எதுக்கு தான்டா காலேஜுக்கு வந்திருக்கா?
ப்ரோ ப்ரோ கோவப்படாதீங்க. Cool cool. நான் தேர்ட் இயர் படிக்க ஸ்டூடெண்டா வந்திருக்கேன்.
டேய் லூசு பயல, வந்தோடனே நான் தேர்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்ல வேண்டியது தானேடா. அதுக்கு நீ வெள்ளைக்காரன் மாதிரி நோ நோ எஸ் எஸ் நீ ஆளையும் மண்டையும் நேரே போய் ரைட்ல கட் பண்ணுவோம். கிளாஸ் ரூம் இருக்கு, அங்க போய் உட்காரு போ.
ப்ரோ நீங்க என்ன படிக்கிறீங்க?
ஆள் மூஞ்சம் பாரு, நான் என்ன கிளாஸ் படிக்கணும்னு அவன்கிட்ட சொல்லணுமா? போடா கிளாஸ் ரூமுக்கு.
நிலா பாப்பா சாப்பிட்டீங்களா இல்லை ஆண்டி சாப்பாடு ஊட்டட்டுமா?
என்ன சொல்லிட்டுன்னு இப்படி கோவப்படுறாரு? What bro?
என்ன நிலா குட்டி சிரிச்சுக்கிட்டே இருக்கு? மம்மு கொண்டுட்டு வரட்டுமா ஆண்டி?
அம்மு வேணாம், அம்மு வேணாம்.
மம்மு சாப்பிட்டா தானே நிலா குட்டி பெரிய ஆளாக ஆக முடியும். அப்பா மாதிரி ஃபோல்டா நல்லா ஸ்ட்ராங்காக ஆக முடியும். மம்மு சாப்பிடணும்ல.
அம்மு நான் பிறகு சாப்பிட்றேன், எனக்கு நீங்க கதை சொல்லுங்க.
நிலா பாப்பாவை தூங்க வைக்க முடிச்சல ஆண்டி கதை சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா மம்மு சாப்பிட்ற நேரம் இது உனக்கு.
ஆண்டி இல்ல, நீங்க எனக்கு அம்மா.
நிலா பாப்பாவுக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா? நிலா பாப்பா எனக்கும் ஒன்று ரொம்ப பிடிக்கும். நிலா பாப்பா, நிலா பாப்பாவுக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு அம்மாவை நிறைய பிடிக்கும்.
அம்மாவை நிறைய பிடிக்குமா? நிலா பாப்பா நீ உங்கள் அம்மாவை பார்த்துருக்கியா?
பாப்பேன் பாப்பேன்.
நிலா பாப்பா அம்மாவை பார்க்க ஆண்டிக்கு ஆசையாக இருக்கு. அம்மா ஃபோட்டோ எதுவும் இருக்கா நிலா பாப்பா? அம்மாவை எங்கே நிலா பாப்பா? அம்மா எங்கே போயிட்டாங்க?
அம்மா அம்மா சாமிகிட்ட போயிட்டாங்க.
பாவம் நிலா பாப்பா, தாய் அரவணைப்பு இருக்க நேரத்தில் தாயை பிரிஞ்சு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்குலாம் ஒரு நல்ல தாய் வேணும் இந்த நேரத்துலலாம். பாவம் தான் நிலா பாப்பா.
அம்மா நீங்க என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டீங்களா?
நிலா பாப்பாவை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். லாஸ்ட் வரை நான் நிலா பாப்பா கூடயே தான் இருப்பேன். என்னம்மா நிலா பாப்பா, ஆண்டிக்கு உங்கள் அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. உங்கள் அம்மா ஃபோட்டோ எதுவும் கபோர்டுக்குள்ளே இருக்கான்னு பார்க்குறேன். நீ இதில் கொஞ்ச நேரம் உட்காருமா.
சரிம்மா.
இந்த கபோர்டில் எங்கேயுமே ஃபோட்டோ இல்லையே, ஒருவேளை கீழ் ரேக்கில் இருக்குமோ? பவி, பவிமா. ஐயோ, அவங்க வரும்போது நம்ம பீரோ கிட்ட நிற்கமே, அவங்க தப்பாக நினச்சிடக்கூடாது. கொஞ்சம் தள்ளி நிற்போம்.
என்ன பவி பீரோவில் பார்த்துக்கிட்டு இருக்கா?
தப்பாக நினச்சிக்கிடாதங்க ஆண்டி. நிலா பாப்பாவோட அம்மாவை பார்க்கணும் போல இருந்துச்சு. அவங்க ஃபோட்டோ எதுவும் இருக்கான்னு தான் தேடி பார்த்தேன் ஆண்டி.
அவ போட்டோலாம் வீட்டில் இருக்காதுமா. அவ போட்டோவெல்லாம் தூக்கி என் பையன் எரிச்சிட்டாமா, அதனால அவன் போட்டோ ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் ஆண்டி நிலா அம்மா ஃபோட்டோவை எதுக்கு உங்கள் பையன் எரிச்சாரு?
அது பெரிய கதைம்மா. நல்ல அன்பா இருந்த குடும்பம், யார் கண்ணு பட்டுச்சோ இப்படி சின்ன பண்ணாமா சதஞ்சு போயிடுச்சு என் குடும்பம்.
என்ன ஆண்டி சொல்றீங்க? நிலாமாக்கு அப்படி என்னதான் ஆச்சு? அவங்க எப்படிதான் இறந்தாங்க?
இவன் காலேஜ் படிக்கும் போதே மகாங்கிற பொண்ணை காதலிச்சேன். என்கிட்ட சொன்னான். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பிடிக்கல, சரி பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா கட்டிட்டு போறானே நாங்களும் விட்டுட்டோம். அவனும் கல்யாணம் முடிச்சு கூட்டு வந்தான். நல்லா தான் இருந்தாவ, ஒரு வருஷம் சந்தோஷமா இருந்தாவ. என்னதான் ஆச்சுன்னு தெரியல, அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டு வந்துட்டு போவோம். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் மண்ணெண்ணெய் ஊற்றி அவளே சூசைட் பண்ணிக்கிட்டா. என்ன காரணம்னு எங்களுக்கு என்ன வர தெரியலம்மா.
எல்லா வீட்லயும் வர்ற மாதிரி சின்ன சின்ன சண்டை தாம்மா அவங்களுக்குள்ள வந்துச்சு. நானும் சின்ன சின்ன சண்டை தானே சமாதானம் ஆயிடுவாங்க, நானும் கண்டுக்கலாமா. அது ஒரு நாள் என்னன்னா பெரிய சண்டையாவே அவ இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டாமா. இந்த குழந்தை முகத்துக்காச்சும் பார்த்தா அந்த முடிவு எடுக்காம இருந்திருக்கலாம். இதால எவ்வளவு பிரச்சனை தெரியுமா எங்க குடும்பத்துல. என் பையனுக்கு வேலை போய் போலீஸ் கேஸ் ஆகி அதுல இருந்து அவன் மீண்டு வரதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டாமா. இப்போ தாம்மா கொஞ்ச நாளா வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். அது அந்த பிள்ளை முகத்துக்காக தான் வெளியே போறான். வீட்லயே முடங்கிட்டான் என் பையன் கொஞ்ச நாளா. எங்க மனசுலாம் எவ்வளவு தவிச்சு போச்சு தெரியுமாமா.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க சொல்றது என்னால் நம்பவே முடியலம்மா. யாராச்சும் இப்படி தப்பான முடிவு சடனாக எடுக்க மாட்டாங்கம்மா. அதுவும் படித்த பொண்ணுங்க யோசனை பண்ணி தான் இந்த மாதிரி முடிவுலாம் எடுப்பாங்க. இவ்வளோ பெரிய முடிவை உடனே எடுத்திருக்காங்கன்னா அதில் ஏதோ பிரச்சனை இருக்கும்மா. அதுவும் இந்த நிலா பாப்பா முகத்தை பார்த்துல யாராலையும் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க முடியாதும்மா. என்னால் நம்பவே முடியலம்மா.
அந்த பாவி மகா எடுத்துட்டாலமா தப்பான முடிவு. இந்த குழந்தை முகத்துக்காகவாவது அவ நல்லா இருந்திருக்கலாமே. அவ நல்லா இருந்தா என் பிள்ளையும் பேத்தி எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்பாங்களாம்மா. அவ எடுத்த முடிவால எங்க வீடே தலைகீழா மாறிட்டுமா. அதுல இருந்து இன்னும் எங்களால மீண்டே வர முடியலம்மா. அந்த துக்கத்துல தான் பாதி எங்க வீடே நொடுங்கி போய் கிடக்கும் இப்படி.
அழாதங்கம்மா, நிலா பாப்பா உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கா. நீங்கள் அழுதா அவள் ரொம்ப வருத்தப்படுவாம்மா. சாரி, உங்ககிட்ட தெரியாமல் கேட்டுட்டேம்மா. நீங்கள் அழுவீங்கன்னா உங்ககிட்ட கேட்டிருக்கே மாட்டேம்மா.
சரி பவி, முடிஞ்சு போனதை பத்தி பேசி உன்னையும் வருத்தப்பட்டு நானும் வருத்தமாவி நிலா பாப்பாவும் சங்கடப்படுவா. நான் போறேன் பவி, உனக்கு எதுவும் காப்பி வேணுமான்னு கேட்கதாமா வந்தேன். நம்ம காப்பி எடுத்துட்டு வரட்டுமா?
இப்போ வேண்டாம் ஆண்டி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நிலாவுக்கு சாப்பாடு விட்டு கீழே தான் வருவேண்டி. அப்பம் குடிச்சுக்கிட்டே உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
சரி பவி, நான் கீழே போறேம்மா, நீ கொஞ்சம் கழிச்சு பாப்பாவோட வாங்க.
எனக்கு என்னமோ அவங்களா இப்படி தப்பான முடிவு எடுத்திருப்பாங்கன்னு தோணலை. யாராச்சும் இப்படி குழந்தைய விட்டுட்டு தப்பான முடிவு சீக்கிரத்தில் எடுக்க மாட்டாங்க. எனக்கு என்னமோ ஒரு டவுட்டாகவே இருக்குது. அவங்க ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இவங்க தான் நிலா அம்மாவா? எவ்வளோ அழகாக இருக்காங்க. இவங்க எப்படி குழந்தைய விட்டுட்டு போனாங்க? இவங்களை பார்த்தாலே இந்த மாதிரி முடிவு எடுக்கிறவங்க மாதிரி தெரியலையே. எப்படி நீங்கள் இந்த முடிவை எடுத்தீங்க, தப்பான முடிவை? நிலா பாப்பா அம்மா நிலா பாப்பா மாதிரியே ரொம்ப அழகாக இருக்காங்க. ஃபோட்டோவை பாருங்க. என்ன ஒரு ஃபோட்டோ இருக்கே, அது யார் ஃபோட்டோவாக இருக்கும்? சாம் சார் ஃபோட்டோவா? சாம் சாரை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கார், குழந்த மாதிரி இருக்கார். இப்படி ஒரு முகத்தை பார்த்துட்டு எப்படிங்க நீங்கள் விட்டுட்டு போனீங்க? இவருக்காகவும் இந்த குழந்தைகளுக்காகவும் இந்த உலகத்தில் நீங்கள் வாழாண்டாமா? இவரை பார்த்தா யாராச்சும் விட்டுட்டு போவாங்களா? இவ்வளோ அழகாக இருக்காரு, எப்படி நீங்கள் விட்டுட்டு போக உங்க மனசு வந்துச்சு?
நீங்க ஏன் எங்க அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
அப்பாவே பார்க்கலையே. நிலா பாப்பா மாதிரி அவங்க அப்பா அழகா இருக்காங்களேன்னு தான் பார்க்கேன்.
இல்ல, நீங்க எங்க அப்பாவை சைட் அடிச்சீங்க, நான் அதை பார்த்தேன்.
நான் ஒன்றும் உங்கள் அப்பாவை சைட் அடிக்கலையே, உங்கள் அப்பா அழகா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Thank you. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends.